அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு முக்கியமான ஒரு பதிவுங்க. அதுவும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொருந்துன்றதால தான் நான் ஷேர் பண்ணலான்ட்டு. பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ 2 வீலர் 4 வீலர் வண்டி ஓட்டுறது எல்லாமே இருக்கு இல்லைங்களா? குறிப்பாக இந்த பதிவு வந்து நீங்கள் டிராவல் பண்ணுறீங்க, லாங் டிராவல் பண்ணுறீங்கன்னா சில பேர் தூக்கம் வருது இல்லையா? இப்போ நிறைய முக்கியமாக எல்லாத்தையும் கேட்டால் டிரைவிங் தொழிலில் இருக்கவங்கள்ட்ட கேட்டால், சார் தூக்கம் வந்தால் பெஸ்ட்டு வந்து ஒரு 10 நிமிடமோ அரை மணி நேரமோ ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப வண்டி ஓட்டுறது நல்லதுங்க. தொடர்ந்து போகும்போது ஒரு நொடி தான் கண் இழுக்கிறது அப்படின்றாங்க இல்லையா? ஆனா டிரைவிங்லேயே இந்த தொழிலில் இருக்கவங்க கூட பல காரணங்களால் டிரைவர் வரல, திடீர்னு ஒரு கிளைண்ட் வந்துட்டாங்க, திடீர்னு ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருந்தது, சரி எப்படியாவது போய் ரீச் பண்ணிடலான்ட்டு வேகமா ஓட்டுறவங்களும் பாக்குறோம். சில நேரத்தில் அந்த கண்ணை டீ சாப்பிட்டுட்டு இல்லைன்னா வந்து கொஞ்சம் சரியா நைட்ல சாப்பிடாம கூட டிராவல் பண்ற டிரைவர்ஸ் நண்பர்களாம் நிறைய பேர் பாக்குறேங்க நான். இது டிரைவர்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு பதிவு தான். இப்போ என்ன பண்ணலான்னாங்க, ஒரு இயற்கை ஒரு நல விரும்பி ஒரு மருத்துவர் அன்பு சகோதரர் ஜெய்சங்கர் அவர்களை ரீசெண்டாக சந்திச்சேங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணாரு. என்னன்னா, நைட்ல நீங்க டிராவல் பண்றீங்க அப்படின்னா ஒரு 10 வெண்டைக்காய், அது ரொம்ப முத்தின வெண்டைக்காவா இல்லாம பிஞ்சு வெண்டைக்காவா இருந்தா நல்லது. 10 பிஞ்சு வெண்டைக்காவை நல்லா மென்னு சாப்பிட்டு சொல்றாரு அவரு. ஸோ உங்களுக்கு தூக்கமே பிரிஞ்சிடும் அப்படின்றாரு. ஸோ இது எல்லா நேரத்துலையும் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. என்னன்னா லாங் டிராவல் பண்றீங்க, ஏன்னா நம்ம வந்து மற்றவங்க நாம இப்ப சரியா வண்டி ஓட்டுன்றதை விட மற்றவங்க ஓட்டுறதையும் பார்த்து ஓட்ட வேண்டியிருக்கு இல்லைங்களா அந்த காலகட்டத்துல. அது மாதிரி அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாங்க, நிறைய பேருக்கு டிரைவிங் தொழிலில் இருக்கவங்க பொதுவாகவே வண்டி அதிக லாங் டிரைவ் பண்றவங்களுக்கு பாடி ஹீட் ஆயிடுது, மூலம் இருக்கு, வெளி மூலம் உள் மூலம் ஹீட்டு, நிறைய பேர்ல அது சொல்றாங்க இல்லையா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னாங்க, ஒரு சின்ன சஜஷன் தான், இதுவும் அவர் சொன்னதுதான். என்னன்னா, வெண் பூசணி, அதாவது இந்த அமாவாசைக்கெல்லாம் உடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா வெள்ளை கலர்ல, அந்த பூசணியில தேவையான அளவு எடுத்துட்டு கொஞ்சம் 4 வெத்தலையை காம்பு கிள்ளிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சு அப்படியே வடிகட்டிட்டு அந்த ஜூஸை குடிச்சிட சொல்றாங்க. காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடலாம், இல்லை ஹெவி ஃபுட் இல்லாத டைமா தான் நல்லது. மாலையில ஒரு முறை சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் கிளியர் ஆகுது. குறிப்பா சூடு, மூலம், ஹீட், ஓவர் ஹீட் ஆகுறதெல்லாம் குறையுதுங்களாம். அதே மாதிரி நம்ம என்ன குக்கும்பர் சொல்றாங்க பாருங்க, வெள்ளரி பிஞ்சி, அதுவும் நல்லது. இளநீர் குடிங்க அப்படின்றாங்க இந்த சீசன்ல. லெமன் ஜூஸ் ரொம்ப நல்லதுன்றாங்க. குறிப்பா நான் வெஜிடேரியன்ல சிக்கன், இந்த சிக்கன் ஃப்ரைட் சிக்கன் வந்து நான் வெஜிடேரியனை கம்மி பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எடுக்காம இருந்தீங்கன்னா நல்லது, விட்டுட்டீங்கன்னா நல்லது. ஸோ அது மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள், நொங்கு, பழம், அது மாதிரி இந்த சீசன்ல நம்ம இந்த சம்மர் சீசன் வருது, குறிப்பா ஆயில் புல்லிங் பண்றது நல்லது. எண்ணெய், அதாவது நல்லெண்ணெயில வாய் கொப்பளிக்கிறது.
சனி நீராடுன்ற மாதிரி புதன் சனி ஆண்களா இருந்தா, பெண்கள் வந்து செவ்வாய் அண்ட் வெள்ளி, இது மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கொஞ்சம் பயன்படுத்தி நாமளும் ஆரோக்கியமா மற்றவங்களையும் ஆரோக்கியமா வச்சுக்கணுன்ற ஒரு எண்ணத்துல தான் இது வந்து நம்ம எல்லாருக்கும் பொருந்தும், வண்டி ஓட்டுற எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்குன்றதால நண்பர் ஷேர் பண்ணதை நான் என் மூலியமா நான் உங்களுக்கு ஷேர் பண்றேங்க. ஸோ பேரன்புடன் உதய சான்றோன், சர்வதேச மனிதவள பயிற்றுனர். வணக்கங்க. Thank you. Please do share.